ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காவேரிய கஷ்டப்படுத்தினா விஜய் கடுப்பாவான்றத தெரிஞ்சுகிட்ட பசுபதி விஜய கஷ்டப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்தோட கொடைக்கானல்ல இருக்க காவேரியோட அப்பா வீட்டை தன்னோட வீடுன்னு சொல்லி பிரச்சனை பண்றான் பசுபதி. இத கேட்டுட்டு அவங்க அம்மா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. இதுக்காக காவேரியும் குமரனும் கொடைக்கானல் போறாங்க. காவேரி ரொம்ப கோவத்தோட பசுபதி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவங்க அக்கா கங்காவோட கல்யாணத்துக்காக இவங்க அப்பா என்கிட்ட கடன் வாங்கியிருக்கான், அதுக்காக இந்த வீட்டை அடமானம் வச்சான், பத்து லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கான் அப்படின்னு பழி போடுறான் பசுபதி. காவேரி ஆத்திரப்படுறாங்க. போலீஸும் என்னம்மா இவர் கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க, உண்மைதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் இவன் சும்மா சொல்றான் சார், எங்க அக்காவோட கல்யாணத்துக்கு அவ்வளவு பெருசா யாருமே செலவு செய்யல, எங்க அப்பா இருக்கும்போது எங்க அக்காவோட கல்யாணம் முடிக்கணும்னு யோசிச்சது உண்மைதான், அதுக்காக மாப்பிள்ளையும் பார்த்தாங்க, ஆனா கல்யாணம் ஒண்ணும் பிக்ஸ் பண்ணல சார், அதுக்குள்ள எங்க அப்பா இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் எங்க அக்காவோட கல்யாணம் கோயில்ல ரொம்ப சிம்பிளா நடந்துச்சு, அதுக்கு பத்து லட்சம் ரூபாய் எல்லாம் செலவே ஆகாது சார், அதுவும் போக எங்க அப்பா யார்கிட்ட கடன் வாங்கினாலும் என்கிட்ட சொல்லியிருப்பாரு, எல்லா பேப்பரையும் என்கிட்ட காமிப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் அப்ப ஃப்ரெண்டா இருந்தாங்க. அப்ப இவரு ரொம்ப ஏழையா இருந்தாரு. இவருக்காகத்தான் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் எங்க அப்பா போட்டாங்க. எங்க அப்பா ஹெல்ப் பண்ணி தான் இந்த ஆளு நல்ல நிலைமையில இருந்தான். இவன் இப்ப பேசுறது எல்லாமே போய் தான் சார். எங்களோட ப்ராப்பர்ட்டியையும் எடுத்துக்கிட்டான், இப்போ எங்க வீட்டையும் எடுக்கணும்னு பிளான் பண்றான் சார். இதுக்கு நாங்க ஒரு காலும் ஒத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு காவேரி கத்துறாங்க. போலீஸும், மா இது பெரிய கேஸா இருக்கும் போல இருக்கே, வாங்கம்மா எஃப்ஐஆர் போட்டு தான் பாக்கணும். இந்த ஆள் வச்சிருக்கிற பத்திரமும் ஒரிஜினல் மாதிரிதான் இருக்கு, நீங்க வச்சிருக்க பத்திரமும் ஒரிஜினல் மாதிரிதான் இருக்கு, என்னம்மா செய்யறது, இது கொஞ்ச நாள் ஆகும்மா அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. என்ன பண்றதுனே தெரியல காவேரிக்கு. அதுக்குள்ள நிவின் விஜய்க்கு போன் பண்ணி, காவேரி கொடைக்கானல் போயிருக்கா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பசுபதி தான் அப்படின்னு நிவின் சொல்றான். விஜய் பதறி போயிடுறாரு. என்னது இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போயிருக்காளா, அதுவும் பசுபதிக்காக? என்ன சொல்றீங்க நிவின், பசுபதி அப்படி என்ன பிரச்சனை பண்ணுனா அப்படின்னு விஜய் கேட்டுக்கிறாரு. ஓ, இவ்ளோ பிரச்சனை பண்ணிருக்கானா, அவன் கைய உடைச்சு விட்டது பத்தாது போல இருக்கே, இதோ வரேன் அப்படின்னு விஜய் கிளம்பி வர்றாரு. காவேரி என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப டென்ஷனோட இருக்காங்க. கரெக்டா அப்பன்னு பார்த்து விஜய் வந்து இறங்குறாரு. கோதாவரி உடனே, ஐயோ இந்த பசுபதி ஒரு பிரச்சனைனா இந்த ஆளும் ஒரு பிரச்சனையாச்சே, இந்த ஆள் எதுக்கு இங்க வர்றாரு? இந்தாடி காவேரி, எதுக்கு இவருக்கு போன் பண்ணி வர சொன்ன அப்படின்னு கேட்கும்போது காவேரி சொல்றாங்க, அம்மா நான் யாருக்கும் போன் பண்ணி வர சொல்லலாமா, அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவரு யாருக்கிட்டையும் கடன் வாங்கல, நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு காவேரி சொல்றாங்க. நேரா விஜய் வந்த உடனே, பசு என்ன பசு இப்படி சில்லித்தனமா விளையாண்டுகிட்டு இருக்க, நீ எதுக்கு காவேரியோட மோதிக்கிட்டு இருக்க, நீ வந்து என் பங்களாவ உன்னோடதுன்னு சொல்லியிருக்கலாம்ல, நான் தான் உன்கிட்ட கடன் வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, அங்க நடக்கிற சீனே வேற மாதிரி இருந்திருக்கும். பொம்பளை பிள்ளைகள்கிட்ட போயிட்டு எதுக்குயா இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜய் கேக்குறாரு. வாடா, நீ வருவேன்னு தான் எதிர்பார்த்தேன். காவேரிய டிஸ்டர்ப் பண்ணா கண்டிப்பா நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் காவேரிய திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டே பசு, ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சுல பிரச்சனை, வா நான் அங்க வந்து எல்லா விஷயத்தையும் பாக்குறேன் அப்படின்னு விஜய் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய், சார் காவேரியோட அப்பா யாருக்கிட்டையும் எந்த பணமும் கடன் வாங்கல அப்படிங்கறதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. இது அவரோட டைரி, அவர் கைப்பட எழுதின டைரி இது. இதுல ஒவ்வொரு நாளும் செஞ்ச வேலைகளை எல்லாமே எழுதியிருக்காரு பாருங்க அப்படின்னு விஜய் காமிக்கிறாரு. பசுபதிக்காக என்னென்ன உதவி பண்ணியிருக்கோம் அப்படிங்கறது முதற்கொண்டு எழுதியிருக்காரு. இதை எல்லாத்தையும் படிச்சு பாருங்க. என்னோட வக்கீல் எல்லாத்தையும் தெளிவா சொல்லுவாரு. நீங்க கோர்ட்ல கூட கேஸ் கொடுத்துக்கோங்க சார். பசுபதி கிட்ட இருந்து காவேரியோட அப்பா பணம் வாங்கினேன்னு இந்த டைரியில எதுலயுமே எழுதல அப்படின்னு விஜய் காமிக்கிறாங்க. காவேரி அசந்து போயிடுறாங்க. விஜய், உங்களுக்கு எப்படி எங்க அப்பாவோட டைரி கிடைச்சிச்சு அப்படின்னு கோதாவரியும் கேக்குறாங்க. என்னடி காவேரி, உங்க அப்பாவோட டைரி எப்படி இந்த பையனுக்கு கிடைச்சிச்சு? ஐயோ பாட்டி, எனக்கு எப்பவோ கிடைச்சிருச்சு காவேரியோட அப்பா டைரி. நானும் காவேரியும் கொடைக்கானல் வந்தோமா, அப்போ உங்க பையனோட ரூம்ல தான் நான் தங்கி இருந்தேன். காவேரி சொன்னா எங்க அப்பாவோட பேய் இந்த ரூம்ல தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு. அப்போ உண்மையிலே பேய் இருக்கும்னு நினைச்சு நைட் எல்லாம் முழிச்சிருந்தேன். ரொம்ப போர் அடிச்சுச்சா, அதனால ஏதாவது படிக்க இருக்கான்னு தேடும் போது இந்த டைரி என் கையில மாட்டுச்சு. நான் தான் எடுத்து ஃபுல்லா படிச்சு பார்த்தேன். அதோட மறந்தாப்புல அந்த டைரியவும் நான் எடுத்துட்டு போயிட்டேன் ஊருக்கு. இப்போ தக்க சமயத்துல உதவி பண்ணது பாருங்க இந்த டைரி அப்படின்னு விஜய் சொல்றாங்க. போலீஸ் டைரிய படிச்சு பார்த்துட்டு விஜய் சொல்றது ரொம்ப உண்மை. பசுபதி காவேரியோட அப்பாக்கு எந்த விதத்திலையும் பண உதவி பண்ணல. பண உதவி வாங்கியிருந்தா எழுதி வச்சிருப்பாரு. அதோட இவரு கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு காவேரியோட அப்பான்னு சொல்லி கொண்டு வந்த பத்திரம் டூப்ளிகேட்டு அப்படின்னு போலீஸ் நிரூபிச்சிடறாங்க. விஜய் சார், டே பசு, நீ அடங்க மாட்டே இல்ல சார், இவன் ஜாமீன்ல தான் சார் வெளில வந்திருக்கான். வெளியில வந்த அடுத்த நிமிஷமே காவேரிக்கும் காவேரியோட ஃபேமிலிக்கும் பிரச்சனை கொடுக்கறான். இவனை ஜாமீனை ரத்து பண்ணி உள்ளேயே போட்டு வைங்க சார் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. காவேரியோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஜய் கிட்ட வந்து, தம்பி இந்த தடவை நீங்க உதவி பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்தான், நன்றி. ஆனா என் பொண்ணை விட்டுடுங்க, என் பொண்ணோட லைஃப்ல இனிமே குறுக்கிடாதீங்க. அவ பாவம், அவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு காவேரியோட அம்மா சொல்லும் போது விஜய் சொல்றாங்க, ஐயோ அத்தை பரவாயில்ல, உங்க பொண்ணா இருக்கும் போது நீங்க வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். ஆனா காவேரி என்னோட ஒய்ஃப், என் குழந்தையோட அம்மா அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு. கோதாவரி அப்படியே கோவத்துல காவேரிய பாக்குறாங்க. காவேரி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஐயோ அத்தை, எதுக்காக காவேரிய முறைக்கிறீங்க? காவேரி சட்டப்படி என்னோட மனைவி, இப்போ என் குழந்தையோட அம்மா. அவ கன்சீவ் ஆயிருக்கா. இத உங்ககிட்ட சொல்ல தைரியம் இல்லாம மறைச்சு மறைச்சுக்கிட்டு திரியிறா. பாட்டி ரெண்டு மூணு தடவை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா நீங்க தான் கண்டுபிடிக்கல. உங்க பொண்ணோட நிலைமைய பார்த்தும் உங்களுக்கு தெரியல, உங்க பொண்ணோட மனசும் உங்களுக்கு புரியல. தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு காவேரியை என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு விஜய் கேக்குறாரு. அப்பதான் குமரன் சொல்றாரு, விஜய் அத்தை கோவப்படுறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. உங்க சித்தியும் பாட்டியும் இங்க வீட்டுல வந்து சத்தம் போட்டாங்க. நீங்க காவேரியை கல்யாணம் பண்ணதுனால்தான் இந்த பசுபதி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறான், அதனால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு இவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா பேசிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் அத்தை காவேரியை உங்க கூட அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குமரன் சொன்ன உடனே பாட்டி அப்படியா செஞ்சாங்க, நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, நான் பாட்டிட்ட பேசிட்டு பாட்டியே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு கோவத்தோட போறாங்க. காவேரி உடனே, இல்ல விஜய் வேண்டாம், அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்ச வரைக்கும் இப்படியே இருக்கட்டும், நான் அம்மா வீட்லயே இருக்கிறேன். பாட்டி வயசானவங்க, அவங்கள நீங்க கோவமா பேசி அவங்க ஏதாவது ஒரு கஷ்டமான நிலைமைக்கு போயிட வேணாம், அவங்க வருத்தப்பட்டுற வேணாம், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க நினைப்பு கரெக்ட் தானே, என்ன கல்யாணம் பண்ணதுனால உங்களுக்கு பசுபதியால கஷ்டம் வரக்கூடாது, அவங்க நீங்க நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாங்க, விட்டுருங்க விஜய் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. கோதாவரியும், ஆமா தம்பி, அவங்க யோசிக்கிறதும் கரெக்ட் தான், அவங்க சைட்ல இருந்து நாமளும் யோசிக்கணும்ல, என் பொண்ணு என் கூடயே இருக்கட்டும், என் பொண்ணையும் சரி உங்களோட குழந்தையும் சரி நானே எங்க வீட்டுல வச்சு நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு கோதாவரி சொல்றாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.